நான் கோயிலுக்கு போவேன், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவேங்கிறதெல்லாம் பிரயோஜனம் இல்ல. நீ குருநாதரை ஒழுங்கா வணங்குனியா? ஆயிரத்தி எட்டு சிவாலயத்துல போய் வழிபாடு செஞ்சா என்ன புண்ணியமோ, ஒரு ஜீவ சமாதிக்கு போய் அவர் முன்னாடி நின்னா அத்தனை புண்ணியமும் கிடைக்கும் என்பது நம்முடைய புராணம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இடம் இந்த ஜீவ சமாதி. எதுக்கு சொல்ல வர்றேன், ஞானிகள் மிக சக்தி வாய்ந்தவர்கள். ஜீவ சமாதி மிக மிக ஆற்றல் பெற்றவை. நீங்க எத்தனை மனசோர்வோட வந்தாலும் ஜீவ சமாதியை வணங்குனீங்கன்னா அடுத்த கொஞ்ச நாள்ல அந்த வியாதி நீங்கும், நினைச்ச காரியம் கைகூடும். நான் இன்னைக்கு சொல்றேன், எனக்கு உடம்புல வியாதி, என் குடும்பத்துல மங்களம் இல்ல, எனக்கு ஒற்றுமை இல்ல, மனசுல கடன் பிரச்சனை, எத்தனை வியாதியா இருந்தாலும் இந்த ஞானியர்களை வணங்கினீங்கன்னா நிச்சயமான தீர்வு கிடைக்கும். என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன்.